என் தேவ ஊழியனே, நான் என்ன சொல்றேன்னா, உன் மூலமாக இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் செய்யும்படி சில காரியங்களை வைத்திருக்கிறார். எத்தனையோ சூழ்நிலையில நீ அழிந்து போகும்படி காரியங்கள் வந்தது. உனக்கு விரோதமாக அநேகர் எழும்பி உன்னுடைய ஊழியத்தை உடைக்கும்படி வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் உன்னை முன்குறித்து வைத்தது 308 ஆண்டுகளுக்கு முன்காவே ஒருத்தன்கிட்ட சொல்லி, ஒருத்தன் வருவான், அவனை வைத்து நான் ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவேன் என்று சொன்னபடி இந்த காலகட்டத்தில் உன்னை இந்த இடத்துல உட்கார வைத்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? உன் மூலமாக எசேக்கியாவை வைத்து ஆண்டவர் பாதுகாத்ததை போல, யோசியாவை பாதுகாத்ததை போல உன் மூலமாக சில காரியங்களை ஆண்டவர் செய்ய சித்தமாக இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் கேட்கக்கூடியது, நீ செய்ய வேண்டியவைகள் நீ செய்ய வேண்டும், சுத்திகரிக்கப்பட வேண்டும், தேவையில்லாதவைகள் நீங்க வேண்டும், தேவையானவைகள் உள்ளுக்குள் வர வேண்டும், திறக்கப்பட வேண்டிய கதவு திறக்கப்பட வேண்டும், வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும், பலிகள் செலுத்தப்பட வேண்டும். யோசுவா ஒசியாவே, வசனத்தை கேட்கும் பொழுது நீ எப்படி ரியாக்ட் பண்றியோ அதை வைத்துதான் உன் மூலமாக நான் காரியங்களை செய்வதை ஆண்டவர் தெளிவாக காட்டுகிறார்.